வணக்கம் வணக்கம். கொஞ்ச நாளாகவே உங்ககிட்ட நான் எதுவும் கதைக்கல. ஸோ இன்றைக்கி கதைக்கலாம் அப்படின்னு வந்திருக்கேன். ஸோ அந்த கதைக்கலாம் அப்படிங்கிறத வச்சே படம் பார்த்துருக்கிறவங்களுக்கு தெரியும், டூரிஸ்ட் ஃபேமிலி அதை பற்றி தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். இப்போது சசிகுமார் அவர்கள் நடித்த அபி டைரக்ஷனில் டூரிஸ்ட் ஃபேமிலி அப்படிங்கிற படம் வந்து சூப்பராக ஓடிட்டுருக்கு. அதாவது படம் நல்லா இருக்குது, பயங்கரமாக இருக்குது, அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு நிறையா ரிவ்யூ நம்ம பார்க்க முடியுது. படமும் இது வரைக்கும் ஓடிடியில் வந்துமே தேட்டரில் ஓடிட்டு இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது படம் எப்படி இருக்குன்னு நம்மளும் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். ஸோ அந்த ஆசையில் நானும் படம் போய் பார்த்துட்டேன். படம் நல்லா இருக்குங்க. அதாவது கதையை பற்றி நான் பேச வரல. ஸோ மனித நேயம், அதாவது ஒரு மனிதர் அக்கம் பக்கத்தினரிடம் வந்து இப்போ நாமெல்லாம் இருக்கிற மாதிரி அவங்க வீட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியாமல் நாமளும் நம்ம வீட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியாமல் அக்கம் பக்கத்து வீட்டினரும் இருக்காமல் மற்றவங்க கூட எப்படி சகஜமாக இருக்கணும் அன்போட பாசத்தோட அப்படிங்கிறதும், யாருன்னே தெரியாத முன்ன பின்ன தெரியாதவங்களாக இருந்தாலும் மனிதன் அப்படிங்கிற ஒரு மனித நேயம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதையும் சூப்பராக அழகாக, அதாவது நம்ம கண்ணில் அப்பப்போ கண்ணீர் வர்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. சசிகுமார் அவர்களோட நடிப்பு சொல்லவே முடியாது. ஸோ அந்த அளவுக்கு இருந்தது. கண்டிப்பாக பார்க்கலாம், தேட்டரில் போய் பாருங்கள். என்ன படம் ஓடிட்டே தான் இருக்குது. ஓடிடிலையும் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். முடிகிறவங்க தேட்டரில் கண்டிப்பாக போய் பாருங்கள். ஓகேங்களா? டாட்டா பாய் பாய். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் கதைக்கலாம். டாட்டா பாய் பாய்.